Hi friends, welcome to Red X Media. நேற்று நைட்டு பத்து மணிக்கு நம்ம எம்கே ஸ்டாலின் தமிழ்நாட்டோட சிஎம் அவர்கள் ஃபாரினுக்கு போகிறதா இருந்தது. அதை சார்ந்து எட்டு மணிக்கு சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு மெயில் வருது. உங்கள் தமிழ்நாட்டு சிஎம் போகக்கூடிய ஃப்ளைட்டில் நாங்கள் குண்டு வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஏர்போர்ட்டில் டிபார்ச்சர் ஏரியாவில் ரெஸ்ட் ரூம்லேயும் நாங்கள் பாம்பு வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு த்ரெட்னிங் மெயில் வந்திருக்கு. அதை சார்ந்து நேற்று என்டையர் ஏர்போர்ட் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாக இருந்தது. சிஐஎஸ்எஃப் டீமும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இதை சார்ந்து தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த பாம்பு வச்ச நபரை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இல்லை உண்மையிலேயே பாம்பு வச்சிருக்கிறாங்களா அப்படின்றத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஆர்கே நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு நாட்டு சிஎம்கே இந்த அளவுக்கு ஒரு த்ரெட்னிங் மெயில் வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த நாட்டு அம்பானிக்கே வந்தது, சிஎம்க்கு வராமலா இருக்க போகுது. சரி, இதை சார்ந்து நிறைய வீடியோ டீட்டெயில்ஸோட இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் வந்து ஃபாரினுக்கு போகிறாரு, யூஎஸ்க்கு போகிறாரு. யூஎஸ்க்கு எதுக்கு போனாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸை நம்ம தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ இதை சார்ந்து நீங்கள் தமிழ்நாட்டில் அதிகமான பேசப்பட்ட ஒரு விஷயம், சிஎம் வந்து யூஎஸ் போகிறாரு, அங்கேருந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டோட இன்னும் நிறையா விஷயங்களை வந்து நிறைய பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாரு. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், தமிழ்நாட்டில் நிறைய பிஸ்னஸ் பெருகும். ஸோ அதை சார்ந்த நிறைய பேருக்கு வாழ்வாதாரம் வந்து மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சிஎம் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணியிருந்தோம். இதை சார்ந்த நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆழ்வார்பேட்டை எல்லாரும் சிஎம் கிளம்பி போகிறாரு ஃபாரினுக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆழ்வார்பேட்டையிலேருந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வரைக்கும் அவர் வரணும். அதில் வரக்கூடிய அந்த ரூட்டில் அவங்க கட்சி சார்ந்த தொண்டர்கள் எல்லாருமே ரோட் ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜென்ரலாகவே சிஎம் எந்த ரூட்டில் போனாலும் அங்கே அவங்க கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வந்து ரோட் ஷோ பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, கொடி பிடிச்சி காமிக்கிறது, டாட்டா காமிக்கிறது, பாய் பாய் காமிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருந்தது. சிஎம் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டை வந்து நெருங்க போகிறாரு. அந்த நெருங்கி உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு மெயில் வருது. இந்த மாதிரி தமிழ்நாட்டோட சிஎம் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த சான் பிரான்ஸ்கோ ட்ரா சான் பிரான்ஸ்க்கு ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஃப்ளைட்டில் வந்து நாங்கள் குண்டு வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு மெயில் வந்து, அது மட்டும் இல்லாமல் டிபார்ச்சர் லான்ச்லேயும் ரெஸ்ட் ரூமில் ஒரு குண்டு வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு வெடிகுண்டும் பயங்கரமான வெடிகுண்டு வெடிக்க போகுது அப்படின்னு சிஎம் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஃபாரின் ட்ரிப்பு ஒரு அச்சுறுத்தலாக அந்த மெயில் வந்திருக்கு. ஸோ இந்த மெயில் வந்த பிறகு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பயம் வந்திருக்கு. ஸோ சிஎம் உயிருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த த்ரெட்னிங் மெயிலோ இல்லை கன்ஃபார்ம் பண்ணி மெயில் அமைச்சிருக்கிறாங்களான்றது தெரியாது, இல்லை உண்மையிலே வெடிகுண்டு வைக்க போகிறாங்களான்றதும் தெரியல. ஆனால் சிஎம் உயிருக்கு சிஎம்மோட உயிருக்கு எந்த முக்கியம், இதை சார்ந்து எந்த அளவுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்களாம் ப்ரிகாஷனாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க சிஎம்மை, பொதுமக்களையும் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே போகக்கூடிய ஒரு உயிர் கிடையாது, சிஎம்மோட ஒரு உயிர் மட்டும் அங்கே போக போகிறது கிடையாது. ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேசஞ்சரும் வந்து உயிரை வந்து கையில் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த த்ரெட்னிங் மெயில் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமாக சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட பதினோரு மெயில் இதே கான்ட்ரவர்சியில் வந்திருக்கு. அடுத்தடுத்து நாங்கள் வந்து பாம்பு வைக்க போகிறோம், பாம்பு வைக்க போகிறோம், இந்த இடத்துல பாம்பு வச்சிருக்கிறோம், இந்த இடத்துல பாம்பு வச்சிருக்கிறோம், செக்யூரிட்டி ஏரியாவில் பாம்பு வச்சிருக்கிறோம், அந்த ரெஸ்ட் ரூமில் பாம்பு வச்சிருக்கிறோம், எலிவேட்டரில் பாம்பு வச்சிருக்கிறோம், ஃப்ளைட்டில் பாம்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு நிறைய த்ரெட்னிங் மெயில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மெயில் வந்து சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு இது வரைக்கும் அந்த மெயில் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி எல்லாம் வந்து உடனே செக் பண்ணுறாங்க. சான் பிரான்ஸ் சான் பிரான்ஸ்க்கு போகக்கூடிய ஃப்ளைட் வந்திருக்கா அப்படின்னு எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஃப்ளைட்டு வந்த உடனே ஒரு டீமாக பிரிஞ்சு அந்த ஃப்ளைட்டு ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு டீமாக பிரிஞ்சு இந்த டொமஸ்டிக் ஏரியாவில் விஐபி அண்ட் எம்பி உட்காரக்கூடிய அந்த பகுதியிலெல்லாம் வந்து பயங்கரமாக டாக் ஸ்குவாடெல்லாம் வச்சு செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தெரிய வருது இங்கே எங்கேயுமே பாம்பு இல்லை, ஃப்ளைட்லேயும் பாம்பு இல்லை அப்படின்னு. ஜென்ரலாக இந்த குண்டு மெயில் வந்தது இல்லைங்களா, அந்த மெயிலில் வந்து சிஎம் போகக்கூடிய சான் பிரான்ஸ் ஃப்ளைட்டில் தான் பாம்பு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்தியாவிலேருந்து சான் பிரான்ஸ்கோ வந்து டைரெக்டாக ஃப்ளைட்டு கிடையாது. ஆனால் சிஎம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட்டு வந்து எம்ராய்டு ஃப்ளைட்டு. அந்த எம்ராய்டு ஃப்ளைட் என்ன ஒரு ட்ராவலிங்காக இருந்தாலும் லாங் ஜர்னி இருக்கிறதுனால அவங்களோட தாய்நாட்டில் அந்த ஃப்ளைட்டை இறக்கி அங்கே கனெக்டிங் ஃப்ளைட் மாதிரி கொடுப்பாங்க. அங்கேருந்து தான் யூஎஸ்லேருந்து தான் மறுபடியும் சான் பிரான்ஸ்க்கு ஃப்ளைட்டு வந்து மாற்றப்படும். ஸோ இந்த குண்டு வைக்க போகிறோம் அப்படின்றது ஒரு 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 இது உண்மையாக பொய்யான்றதை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய வகையில் அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கலாம். இந்த சான் பிரான்ஸ்கோ ஃப்ளைட்டு வந்து சிஎம் போகக்கூடிய சான் பிரான்ஸ் ஃப்ளைட்டில் நாங்கள் பாம்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா சான் பிரான்ஸ்கோ இந்தியாவிலேருந்து டைரெக்டாக ஃப்ளைட், நம்ம சென்னையிலேருந்து டைரக்ட் ஃப்ளைட்டு கிடையாது. ஸோ அதனால் இந்த மெயில் என்ன வந்ததோ அது வந்து ஒரு ஃபேக்கான மெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்களாம் உறுதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம சிஎம் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பத்து மணி ஃப்ளைட்டில் பத்தே காலுக்கு ஃப்ளைட் அவரோட ஃப்ளைட் வந்து யூஎஸ் வந்து புறப்பட்டது. ஸோ இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஃப்ளைட்டு டிலே ஆச்சு. அது பேசஞ்சருங்களுக்கு நிறைய பேருக்கு பாதிப்பு உண்டாக்குச்சு. வெதர் இஷ்யூ இருக்கலாம், இல்லை சிக்னல் டிராஃபிக்காக இருக்கலாம், இல்லை ஃப்ளைட்டு கோலராக இருக்கலாம். அதனால் வந்து ஃப்ளைட்டை வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பொதுமக்கள் யாரும் அவ்வளோ இதாக பயத்தோடு இருக்க மாட்டாங்க. இது குண்டுன்னு சொன்ன உடனே, பாம்புன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரு பீதி இருக்கும் இல்லையா? அந்த பீதியோடு தானே எல்லாருமே ட்ராவல் பண்ணாங்க, எப்போ வெடிக்க போகுது அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி உறுதி செய்தாங்க, இது வந்து ஒரு ஃபேக்கான. ஜென்ரலாக ஒருத்தன் பாம்பு வைக்கிறான், அந்த பாம்பு வைக்கும் போது நான் சிஎம் போகக்கூடிய துபாய் ஃப்ளைட்டில் நான் பாம்பு வச்சிருக்கிறேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. பட் இவங்க வந்து சென்ட் பிரான்ஸ் போகக்கூடிய ஃப்ளைட்டில் நாங்கள் பாம்பு வச்சிருக்கிறோம் அப்படின்றத வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க மாட்டிக்கினாங்க. இது வந்து ஒரு ஃபேக்கான மெயில் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி சென்னை செக்ரட்டரி ஹெட் இருக்கு இல்லைங்களா, சென்னையில் சிஎம்மோட டிபார்ட்மெண்ட்னு சொல்லலாம். அங்கே மார்ச் மாதம், பட் எக்ஸாக்ட் டேட் எனக்கு தெரியல, மார்ச் மந்தில் வந்து சிஎம் ஆஃபீஸ்க்கு இதே மாதிரி செக்ரட்டரி ஹெட் சிஎம் ஆஃபீஸ் வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸ்லேயும் பாம்பு வச்சிருக்குன்னு ஒரு ஃபோன் கால் வந்து த்ரெட்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்கூல்லேயும் இதே மாதிரி பாம்பு இருக்குது, உடனே உங்கள் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போங்க, பேரண்ட்ஸுங்களுக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் நிறையா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி முகேஷ் அம்பானி வீட்டில் கூட பாம்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் போச்சு. அது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரூம்ல இருந்து அந்த மெசேஜை வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மெசேஜை வந்து மறுபடியும் குஜராத்ல இருந்தும் போட்டிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை செக்ரட்டரியேட் ஆஃபீஸ்க்கு சிஎம் வேலை செய்யக்கூடிய அந்த ஆஃபீஸ்க்கு அப்பப்போ அந்த ஃபோன் கால் வந்து பாம்பு வச்சிருக்கிறோம் பாம்பு வச்சிருக்கிறோம் மிரட்டுறாங்க இல்லைங்களா. அந்த கால் பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த நபரையை பிடிச்சி விசாரித்து பார்த்தாக்கா அவர் வந்து ஒரு மனநோயாளி. ஸோ அவர் இந்த மாதிரி தான் நிறைய இடத்துக்கு டெய்லி ஒரு ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் போடுறத வழக்கம். அதுக்கப்புறம் அவரையும் அனுப்பிச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தாங்க. அவரை பிடிச்சி மனநல காப்பகத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பாம்பு பிளாஸ்டுக்கெல்லாம் ஏன் இப்படி பயப்படுறாங்க, ஏன் இப்படி பதறாங்க அப்படின்றத வந்து எல்லாருமே இப்போ கவனிக்கணும். இதே வந்து ஒரு கோவாவிலையோ இல்லை ஒரு பெங்களூர்லேயோ இல்லை பாம்பேலேயோ இந்த மாதிரி ஒரு பாம்பு பிளாஸ்ட் த்ரெட்னிங் வந்தால் கூட ஒரு நம்ம கவலைப்படலாம். பட் சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி நிறையா ஃபேக்கான கால்ஸு, ஃபேக்கான மெயில்ஸ் எல்லாம் ஜென்ரலாக வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு மெயிலும் அது ஃபேக்காவோ இல்லை உறுதி செய்யப்பட்ட ஒரு மெயிலாவோ நம்ம பார்க்கக்கூடாது. எந்த மெயில் வந்தாலும் உண்மையிலே நம்ம அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும், பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அசால்ட்டாக இருக்க போய் தான் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதே சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு பெரிய பாம்பு பிளாஸ்ட் நடந்தது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியாது. ஆல்மோஸ்ட் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இந்த பாம்பு பிளாஸ்ட்டை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. இருபத்தி ஏழு பேர் வந்து இன்ஜூர் ஆயிருக்கிறாங்க, மீன்ஸ் காயம் கொண்டிருக்கிறாங்க. அந்த பாம்பு பிளாஸ்டில் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு. ஸோ இந்த பயத்தின் அடிப்படையில் அடிப்படையில் தான் எந்த ஒரு ஃபோன் கால்ஸ் வந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபேக்கான மெயில் வந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அத்தாரிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராக வந்து அதை பார்க்கப்படுது. பண்ணுறதுல ரொம்ப சீரியஸாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் விரைவில் இதை சார்ந்து யாரெல்லாம் இந்த மாதிரி மெயில் அனுப்புகிறாங்க அப்படின்றத வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விரைவில் வந்து இவங்களை கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொதுமக்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிஎம்மோட உயிருக்கு எதனா ஆச்சுன்னா அவங்க நிறைய பணம் இருக்குது, அவங்க எப்படி வேணாலும் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு. பட் அது உண்மை கிடையாது. ஏர்போர்ட்டுக்குள்ளே யார் உள்ளே போனாலும் they are hundred percent safe zone. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இதில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏர்போர்ட் வந்து அந்த அளவுக்கு செக்யூரிட்டி இல்லை, அந்த அளவுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. But that is not true. International Civil Aviation Organisation ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி என்ன கோட்பாடு, இவங்களோட ஒர்க் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏர்போர்ட்டும் இப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், இதுதான் புரோட்டோகாலு, ஏர்போர்ட்னா இப்படி இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், பொதுமக்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு வந்து அவங்க அண்டரில் தான் ஏர்போர்ட்டே வந்து இயங்குது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த புரோட்டோகால், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து கம்பல்சரி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். சார்ந்து இப்போ வந்து இந்த மெயிலையும் ஆல்ரெடி ஒரு பதினோரு மெயில் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த மெயிலையும் சென்னை சைபர் கிரைம் டீம் வந்து ஒரு செப்பரேட் டீமை போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விரைவில் இந்த மெயில் அனுப்புகிற நபர் யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி கண்டிப்பாக பிடிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாம் த்ரெட்னிங்கெல்லாம் நம்ம பயப்படணுமா? இந்த மாதிரி ஆல்வேஸ் நடக்குது, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு த்ரெட்னிங் நடக்குது, கடைசியில் எல்லா பாம் ஸ்குவாட் அவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்த பிறகு அங்கே ஒன்றுமே இருக்காது அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாது. இந்த மாதிரி ஃபேக்காக மெயில் அனுப்புகிறவங்களுக்கு தண்டனை ரொம்ப அதிகமான தண்டனையே கொடுக்கப்படும் இந்தியன் அரசாங்கம். ஸோ கண்டிப்பாக நம்ம சிஎம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வர்றதுக்கு எல்லா பாதுகாப்பும் பண்ணியாச்சு. அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஸோ அவர் சேஃப் ஜோனில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பரபரப்பான நியூஸு உடனுக்கு உடனே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தயவு செய்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ தான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு சப்போர்ட்டில் தான் கண்டிப்பாக அடுத்தடுத்து டெய்லியும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஆர்கே. Thank you.